ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ உயிராக நேசித்து மதித்த ஒரு உறவு உன் அருமையை புரிந்து கொண்டு உன்னிடமே திரும்ப வர காத்து கொண்டே இருக்கின்றது. இதை முழுமையாக கேள் தங்கமே, உனக்கே நன்றாக புரியும். நீ யாரை நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அவருடனே விரைவில் உன்னுடைய திருமணம் நடக்கப் போகின்றது. நீ மகிழ்ச்சியாக எந்தவித கவலை இல்லாமலும் நிம்மதியாக இருக்கப் போகின்றாய். உன் மனதுக்கு பிடித்த உறவை, உன்னுடைய மகிழ்ச்சியை சரியான நேரத்தில், சரியான இடத்தில், சரியான காரணத்துடன் உனக்கு நான் அளிப்பேன் தங்கமே. அப்பொழுது நீ துள்ளி குதிப்பாய். மன நிம்மதி இல்லாமல் பல விஷயங்களுக்காக காத்து கொண்டு இருந்தாய் அல்லவா? அதனால் தான் இந்த முடிவை உன் அப்பா நான் எடுத்து விட்டேன் தங்கமே. உன்னுடைய காத்திருப்பு ஒரு நாளும் வீண் போகாது. நீ உயிராக நேசித்த உறவு இப்பொழுது தான் செய்த தவறையும் பிழையையும் உணர்ந்து உன்னை தேடி வரப்போகின்றது. உன்னுடைய அருமையையும் பாசத்தையும் நான் அவருக்கு புரிய வைத்து விட்டேன் தங்கமே. அவரே நீ இல்லாமல் நான் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு அவருடைய மனம் இப்பொழுது தெளிவாக இருக்கின்றது தங்கமே. என்னை ஒரு முறை நீ மனதார ஓம் முருகா என்று அழைத்தால் உனக்காக நான் ஆயிரம் முறை உருவெடுத்து ஓடோடி வருவேன் தங்கமே. ஏனென்றால் உன்னுடைய பக்தி உண்மையானது. உன்னுடைய பக்தியின் அளவை கணக்கிடவே முடியாது. நீ என் மேல் எந்த அளவுக்கு பாசம் வைத்திருக்கின்றாயோ அதைவிட அதிகமான பாசத்தை நான் உன்மேல் வைத்திருக்கின்றேன் தங்கமே. என்னை நீ அழைக்கும் பொழுதெல்லாம் என்னுடைய முகம் சிவந்து விட்டது. என் பிள்ளை இவ்வளவு துக்கத்துடன் இருப்பதை என்னால் பார்க்கவே முடியவில்லை. அதனால்தான் உனக்கு என்ன வேண்டுமோ அதை என்னிடம் மட்டுமே கேள் தங்கமே. உனக்கானதை அனைத்தையும் நான் நிறைவேற்றி தருவேன். நீ இப்பொழுது என்னிடம் கேட்டது உன் உயிருக்கு உயிரான உன் துணையை என்னுடன் சேர்த்து வைங்கள் அப்பா என்று தானே. அதனால் தான் நான் அந்த முடிவை எடுத்து விட்டேன் தங்கமே. நீ உயிராக நேசித்து மதித்தவர் உன் அருமையை புரிந்து கொண்டு உன்னுடன் வரப்போகின்றார். நீங்கள் இருவரும் ஒன்றாக இணைந்து வாழப்போகிறீர்கள். இது இந்த அப்பாவின் சத்திய வாக்கு. மகிழ்ச்சியாக இரு தங்கமே, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.